கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனமகிழ்ச்சியின் நாளிலும் அப்பா உங்களை மனமகிழ்ச்சியை வைத்து ஆசீர்வதிப்பாராக. இன்றும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். Joshua third chapter verse five. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. அப்பா சொல்றாங்க, உங்க நடுவுல அற்புதங்களை செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க என்னென்ன காரியத்துல அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிறீங்களோ, இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதத்தை பார்ப்பீங்க. அப்பாவுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இன்னும் ஏதாவது நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா, அப்பாவுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை இருந்துச்சுன்னா, அப்பாவுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு நீங்க அற்புதத்தை பார்ப்பீர்கள் என்று சொல்லுகிறார். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். Deuteronomy twenty third chapter verse fourteen. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும். முதலாவது அப்பா என்ன செய்ய போறாங்க? உன் தேவனாகிய அப்பா உங்களை என்ன பண்ண ரட்சிக்க போறாங்க. நமக்கு நித்திய ஜீவனை, பரலோகத்தை, சொர்க்கத்தை, மோட்சத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட இருப்பதற்கு தேவையான அந்த ரட்சிப்பை தருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ரெண்டாவது, இந்த பூமியில நாம் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கக்கூடாதபடி போராடுகிற எல்லா சத்துருக்களையும் உங்கள் கையிலே என்ன பண்ணுவாராம்? ஒப்பு கொடுப்பாராம். சோத்திரம். உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்க வீட்டுல ஏசப்பா உங்க மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். சோத்திரம். இன்னைக்கு நல்ல வார்த்தை அப்பா சொல்றாங்க, உங்க நடுவுல அப்பா உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. ஆகையால் அவர் உன்னிடத்தில் அவருக்கு பிரியமில்லாததை கண்டு, அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் உன் வீடு சுத்தமாய் இருக்க கடவது. சோத்திரம். அப்பா இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரப்போறாங்க. சோத்திரம். அற்புதத்தை செய்ய போறாங்க. அவரை உங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது உங்க கையில தான் இருக்கு. சோத்திரம். ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததை நம்ம செய்தோம்னா அவர் என்ன பண்றாங்க? அப்பா வெளியே போயிடுவாங்க. அப்பாவுக்கு பிரியமானதை நாம செய்யணும். அதை தான் சொல்றாங்க. முதல்ல உங்களுக்கு உங்க குடும்பத்திற்கு அப்பா ரட்சிப்பை தருவேன் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது, இந்த பூமிக்குரிய காரியத்துக்கு உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சத்துருவையும் நான் விரட்டுவேன் என்று சொல்லுகிறார். உங்க வீட்டுல உங்க கூட வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். யோவான் இருபதாம் அதிகாரம், John twenty chapter Verse nineteen, பத்தொன்பதாவது வசனம். யூதர்கள் யூதர்களுக்கு பயந்தபதினால் அந்த சீசர்கள் என்ன பண்ணாங்களா, கதவை பூட்டியிருந்தாங்க. யூதர்கள்னா யூதருக்கு சீசர்கள் என்ன பண்ணாங்க, பயந்து போய் கதவை பூட்டியிருந்தாங்க. இயேசு வந்து நடுவே நின்று, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வீடெல்லாம் பூட்டப்பட்டிருக்கு, ஏசப்பா நடுவில் வந்தார். இன்னைக்கு அதே தான் அப்பா சொல்றாங்க. ஸ்தோத்திரம். உங்களுக்கு என்ன தடைகள், என்ன போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்து உங்க வாழ்க்கையில உங்க நடுவுல வந்து நின்று இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். கடைசியாக ஒரு வசனம், மாற்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்று சொல்லுகிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்குதோ அப்பா சொல்றாங்க, இரையாதே அமைதலா இரு என்று சொல்லுகிறார். முந்தின வசனத்துல பார்த்தோம்னா அதே படகுல தான் ஏசப்பா அங்க இருக்கிறாங்க, நித்திரையா இருந்தாங்க. சோதர சீசர்கள் என்ன பண்றாங்க, ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்ற சொல்லி அவங்க ஒரு விசுவாசம் இல்லை. அதனாலதான் அடுத்த வசனத்துல ஏசப்பா சொல்றாங்க, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிட்டு? இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அப்பா உங்க வீட்டுல உங்க கூட இருக்காங்க, நிச்சயமாய் அற்புதம் நடக்கும், விசுவாசிங்க, நம்புங்க என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்போம். அப்பா உங்களுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சியின் நாளிலும் தேவாதி தேவன் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கிறேன். நான் என் பிள்ளைகளோட வீட்டில் வாசம் செய்ய விரும்புகிறேன். எனக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் என் பிள்ளைகள் எடுத்து போடட்டும் என்று நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். அதே போல உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீர் வாசம் செய்ய விரும்புகிறேன். அந்த இருதயத்திலும் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு எடுத்து போடுங்கள் என்று சொல்லுகிறேன். நன்றி தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கல்வாரி சிலுவையில கடைசி சொற்றது சொட்டு ரத்த வரைக்கும் சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீரப்பா. இப்பொழுதும் யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்கு ஏசப்பா நீங்க மட்டும் போதும்னு சொல்றாங்களோ, நீங்க அவங்களை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தம் பண்ணி அவர்கள் இருதயத்திலும் அவர்கள் வீட்டிலும் இன்று நீர் உலாவ இறங்கி வந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதும் ஆம் தகப்பனே, இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இனி நான் வாழ்ந்து என்ன பலன், நான் மரிக்க போகிறேன் என்று ஆம்ரஜா அந்த தருவாயில பார்த்து கொண்டிருக்கிறவர்களையும் இப்பொழுது நீர் தொடுகிறீர் ஐயா. ஏன் பயப்படுறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க? நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், உன் வீட்டுல தான் இருக்கிறேன், உன் இருதயத்துல தான் இருக்கிறேன். ஏன் விசுவாசியாமல் போனீர்கள் என்று சொல்லி நீர் கேட்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வியாதிகள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. டாக்டர் சொல்லலாம், அவ்வளவுதான், உங்கள் இருதயம் நின்று போனது என்று சொல்லலாம். இனி உங்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி பிசாசு சொல்லலாம். எஸ், நாளையோடு உங்க கதை முடிந்தது என்று சொல்லி பிசாசு சொல்லலாம். ஆனா அப்பா சொல்றாங்க, நான் நாளைக்கு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறேன். அற்புதங்களை அதிசயங்களை நான் செய்ய போகிறேன். நான் உங்கள் வீட்டில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் இருதயத்தில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். இன்றோடு எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள் முடிந்தது. இயேசு உங்கள் நடுவே வந்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். நன்றி தகப்பனே, நீ சமாதானத்தை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நீர் அன்று தொடுகிறீர் அப்பா. நீங்க இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடுகிறீர். அவர்கள் ஒரு பிசாசு பிடியிலிருந்து ஒரு விடுதலை. Thank you Jesus. டாக்டர்கள் கைவிட்டப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது ஒரு விடுதலை. எஸ், உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே அங்கு இறங்குகிறதற்காய் இறங்குகிறதற்காய் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, கோர்ட்டு பிரச்சனையிலிருந்து விடுதலை. ஆம் தகப்பனே, எந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதத்தை வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் இப்பொழுது நீர் ஒரு அற்புதத்தை செய்கிறதுக்காய் நன்றி, செய்கிறதற்காய் இப்பொழுதே நீர் அந்த அற்புதத்தை செய்கிறதற்காய். Thank you Jesus. அந்த மரண நோக்கத்தை இப்பொழுது நீர் மாற்றி போட்டதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. நீர் அற்புதத்தை செய்கிறதுக்காய், குடும்பத்தில் ஒவ்வொருவரும் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். குருடர்கள் பார்க்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். செவிடர்கள் கேட்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சப்பானிகள் நடக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமைகள் குறைந்து போவதில்லை அப்பா. உம்முடைய வல்லமை இறங்குனதற்காய் இறங்குனதற்காய் இப்போது நீர் அற்புதம் செய்ததற்காய் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் நீர் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. இப்பொழுதும் பார்த்த எல்லாருக்கும் ஏசப்பா அற்புதம் செஞ்சிருக்காங்க. கமெண்ட்ஸ்ல அப்பா சொன்ன செய்த எல்லா அற்புதத்தையும் நீங்க சாட்சியா சொல்லுங்க. தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Praise the Lord.